Munthanai muduchu திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி தமிழ் ரசிகர்களை தன் முந்தானையில் முடிச்சு போட்ட நடிகை. வாயாடி பெண் கதாபாத்திரங்களில் வந்துவார் என சவால் விடும் அளவிற்கு பல திரைப்படங்களில் வாயாடி இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவின் தங்க தாமரை, திரையில் வாழும் தேவதை, மாபெரும் நடிகை ஊர்வசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தார். இவருடைய இயற்பெயர் கவிதா ரஞ்சனி. ஊர்வசி என்ற மேடை பெயரின் மூலமாக பரவலாக அறியப்படும் இவர் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பிறந்தவர். மலையாளம், தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட மொழி படங்களில் நடித்துள்ளார். தமிழ் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் பங்கு பெற்று வருகிறார். மலையாள மொழி படங்களில் பிரதானமாக நடித்துள்ள இவர் கே பாக்கியராஜ் இயக்கிய முந்தான முடிச்சு என்ற படத்தின் மூலமாக தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமானார். இவர் பிரபல நாடக நடிகர்களான சாவர வி பி நாயர் மற்றும் விஜயலட்சுமி அம்மாளுக்கு மகளாக கேரள மாநிலம் கொல்லடம் மாவட்டத்தில் சூரநாட்டில் பிறந்தார். இவரது மூத்த சகோதரிகள் நடிகர்கள் கலாரஞ்சனி மற்றும் கல்பனா. இவரது இரு சகோதரர்களான கமல் ராய் மற்றும் இளவரசன் ஆகியோரும் சில மலையாள திரைப்படங்களில் நடித்துள்ளனர். நடிகை ஊர்வசி அவர்கள் தனது ஆரம்ப கல்வியை திருவனந்தபுரத்தில் உள்ள கோட்டை பெண்கள் சேவை உயர்நிலைப் பள்ளியில் நான்காம் வகுப்பு வரையிலும், பின்னர் குடும்பம் சென்னைக்கு மாறியதால் கோடம்பாக்கத்தில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு வரையிலும் படித்தார். இதற்குள் திரைப்பட வாய்ப்புகள் அதிகமாக வந்ததால் படிப்பை தொடர ஊர்வசியால் முடியவில்லை. முதலாவதாக ஊர்வசி அவர்கள் மூன்று படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக வந்துள்ளதை கண்ட பாக்கியராஜ் அவர்கள் தனது முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் நடிக்க ஊர்வசியினை ஒப்பந்தம் செய்தார். முந்தானை முடிச்சு பட வெற்றியின் மூலம் தமது படமும் வெற்றி பெறலாம் என கருதிய பிறகு இயக்குநர்கள் ஊர்வசியின் முந்தானை முடிச்சு படத்தினை முதலில் முடிக்க உதவினார்கள். முந்தானை முடிச்சு திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. தமிழகத்தில் கிராமங்களில் பட்டியொட்டியெல்லாம் புகழப்பட்ட ஒரு படமாக அமைந்தது. சிறுவர்களுடன் அவர் சேர்ந்து கொண்டு அடிக்கும் லூட்டி, பாக்கியராஜ் அவர்களை அவர் செய்யும் டார்ச்சர் என அந்த கதாபாத்திரம் தமிழக மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. அதற்கு காரணம் அதுபோன்ற பெண் கதாபாத்திரங்கள் கிராமங்களில் அதிகம் பேர் இருக்கின்றார்கள். அந்த கிராமத்து பெண்களின் கதாபாத்திரத்தில் எவ்வாறு உடல் மொழி, பேச்சு மொழி எல்லாம் அமையுமோ அதே ஒன்று அவர் நடித்திருப்பார். அது மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றது. அதிலிருந்து தொடர்ந்து அவர் பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். இவர் முதலில் மலையாள நடிகர் மனோஜ் கே ஜெயன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார்.
இந்த தம்பதியினருக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. முதல் கணவருடனான சச்சரவு காரணமாக திருமண முறிவு பெற்றார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தனது நாற்பத்தி ஏழாவது வயதில் சிவபிரசாத் என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி என அனைத்து மொழிகளிலும் சுமார் எழுநூத்தி இரண்டு படங்களில் Oorvasi நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான கதிர் மண்டபம் என்ற மலையாள திரைப்படத்தில் பத்து வயதில் ஜெயபாரதியின் மகளாக குழந்தை நட்சத்திரமாக தனது நடிப்பை தொடங்கினார். Oorvasi அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியான திக் விஜயம் திரைப்படத்தில் ஸ்ரீ வித்யாவின் நடன மாணவியாக நடித்தார். மதுமாசா நிகுஞ்சத்தில் என்ற பாடல் காட்சியில் கிருஷ்ணாவாக நடித்தார். இதில் இவரது சகோதரி கல்பனா ராதாவாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் திரைப்படமான நினைவுகள் மறைப்பதில்லை என்ற திரைப்படத்திலும் குழந்தைகள் நட்சத்திரமாக நடித்துள்ளார். ஆனால் இந்த திரைப்படம் வெளிவரவில்லை. இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் படப்பிடிப்பை முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியான தொடரும் உறவு படத்தில் கார்த்திக்குடன் தனது பதிமூன்று வயதில் கதாநாயகியாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான கே பாக்கியராஜ் அவர்கள் நடித்து இயக்கிய தமிழ் திரைப்படமான முந்தானை முடிச்சு Oorvasi கதாநாயகியாக நடித்த முதல் தமிழ் திரைப்படமாகும். எதிர்ப்புகள் என்பது இவரது முந்தைய மலையாள படங்களில் ஒன்றாகும். இவரது தொழில் வாழ்க்கையில் உச்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் எம் பி சுகுமார நாயரின் விருது பெற்ற திரைப்படமான கழகத்தில் ஒரு பைசா கூட சம்பளம் வாங்காமல் நடித்தார். இந்த படத்தில் நடித்ததற்காக Oorvasi க்கு சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. இவர் சில விளம்பரங்களிலும் நடித்தார். மேலும் பல மேடை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். தமிழ் சினிமாவில் உலக நாயகனான கமலஹாசனுடன் அந்த ஒரு நிமிடம் உள்பட பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். டப்பிங் கலைஞர், தொலைக்காட்சி தொகுப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் என பல துறைகளில் சாதித்தவர். நான்கு சதாப்தங்களுக்கு மேலாக நீடித்த ஒரு வாழ்க்கையில் அவர் ஒரு தேசிய திரைப்பட விருது, ஐந்து கேரள மாநில திரைப்பட விருது, மூன்று தமிழ் மாநில திரைப்பட விருது என இரண்டு பிலிம்பேர் விருதுகள் என தென்னிந்தியாவில் பல விருதுகளை அவர் பெற்றுள்ளார். தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த நடிகைகள் ஒருவராக இன்றும் போற்றப்படுபவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் முதன்மையான மலையாள திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக இருந்தார். உள் சவமேளம் மற்றும் பிடக்கோழி கூவுன்னா நோட்டொன்று ஆகிய படங்களை எழுதியுள்ளார். பிந்தைய இவரால் தயாரிக்கப்பட்டது இந்த திரைப்படங்கள். ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மீண்டும் வந்து திரைப்படமான அஸ்வின்டே அம்மா இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகைக்கான தேசிய திரைப்பட விருதை வென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை அவர் மூன்று தொடர்ச்சியான வெற்றிகளை உள்ளடக்கிய ஐந்து முறை சாதனையுடன் சிறந்த நடிகைக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் வென்றுள்ளார். இவர் இரண்டு மாநில தமிழ்நாடு திரைப்பட விருதையும் பெற்றுள்ளார். நடிகை ஊர்வசி அவர்கள் நடித்த திரைப்படத்தையும் நடித்து வெளியான ஆண்டையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கதிர் மண்டபம் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். சயோஜியம், சிகரங்கள் போன்ற திரைப்படங்களிலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி முந்தானை முடிச்சு, அபூர்வ சகோதரர்கள் போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தாவணி கனவுகள், கொம்பேரி மூக்கன், நெருப்புக்குள் ஈரம், ஓ மானே மானே, அம்பிகை நேரில் வந்தால், அன்பே ஓடிவா, எழுதாத சட்டங்கள், தைப்பந்தல், வேங்கையின் மைந்தன், ஊருக்கு உபதேசம், சாந்தி முகூர்த்தம், நேரம் நல்ல நேரம், வெள்ளை புறா ஒன்று, மாமன் மச்சான், நினைவுகள் மறைவதில்லை ஆகிய திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த ஒரு நிமிடம், அடுத்தாத்து ஆல்பர்ட், நாம் இருவர், ஒரு மலரின் பயணம், ராஜா யுவ ராஜா, தெய்வ பிறவி, பணம் பத்தும் செய்யும் போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொடரும் உறவு, கைதியின் தீர்ப்பு, மச்சக்காரன் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பருவராகம் திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பாட்டி சொல்லை தட்டாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இது உங்கள் குடும்பம், பாசமலை போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மைக்கேல் மதன காமராஜன் என்ற திரைப்படத்திலும், பெண் வீட்டின் கண்கள் திரைப்படத்திலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மூக்குத்தி பூமேலே திரைப்படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சுப்பிரமணிய சுவாமி, மகளிர் மட்டும், வீரப்பதக்கம், வனஜா கிரிஜா, இப்படிக்கு காதல் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நான் பெத்த மகனே, மாயா பஜார், ஆயுத பூஜை, தாய்க்குலமே தாய்க்குலமே, புள்ளக்குட்டிக்காரன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அருவா வேலு, இரட்டை ரோஜா, வெற்றி விநாயகர் ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு எட்டுப்பட்டி ராசா, மன்னவன், அரவிந்தன், வாசி போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சுயம்வரம், திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, விரலுக்கேத்த வீக்கம், கும்மி பாட்டு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சிகாமணி ரமாமணி திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சதந்திரம், விளையாட்டு, தமிழ் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெற்றி, தென்னவன், மூன்று ரோஜாக்கள், தாயே புவனேஸ்வரி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அன்பே ஆருயிரே, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேசிய பறவை, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மலைக்கோட்டை, கலக்கிற சந்துரு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிவா மனசுல சக்தி, வாமனன், பேராண்மை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மன்மதன் அன்பு அந்த திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டூ, வேங்கை, வேதி ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வணக்கம் சென்னை திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உன் சமையல் அறையில், விழிமூடி யோசித்தால், பேச்சியக்கா மருமகன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும் என்ற திரைப்படத்திலும், உத்தம வில்லன், சவாலே சமாளி, இஞ்சி இடுப்பழகி, இந்தியா பாகிஸ்தான் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அடிடா மேளம், உன்னோடு கா, எழுதுகோல், வாய்மை, மீன் குழம்பும் மண்பானையும், பயம் ஒரு பயணம், கடவுள் இருக்கான் குமாரு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிவலிங்கம், மகளிர் மட்டும், பள்ளி பருவத்திலே ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கூத்தன் என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தில்லுக்கு துட்டு டூ திரைப்படத்திலும், பொட்டு என்ற திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புத்தம்புது காலை, சூரரை போற்று, மூக்குத்தி அம்மன், திருவாளர் பஞ்சாங்கம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முருங்கைக்காய் ஜிப்ஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முட்டாள், வீட்டில் விசேஷம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பேதமை, யோசி, யானை முகத்தான், காசேதான் கடவுளடா, அப்பத்தா ஆகிய திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். இன்றும் பல திரைப்படங்களில் நடித்து கொண்டிருக்கின்றார். தமிழ் மொழி சினிமாக்கள் மட்டுமின்றி மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்தி என அனைத்து மொழி திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி கதாநாயகியாக நடித்து அம்மா, அக்காள், தங்கை என அனைத்து கேரக்டர்களில் நடித்து சினிமாவில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் நடித்து புகழ்பெற்ற நடிகையாக திகழ்கின்றார்.